வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நாம் உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் திரும்ப நினைவுபடுத்திக்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க. ஐலசா ஐலசா. ஆ அந்திமல்லி பூத்திருக்கு. ஆ ஆலமரம் காத்திருக்கு. இ இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு. ஈ ஈச்சமரம் காய்ச்சிருக்கு. அடுத்த எழுத்து என்ன? உ இல்லையா? உ உற்சாகமாய் கூடிடுவோம். ஊ ஊரெல்லாம் சுற்றிடுவோம். ஏ எருக்கம்பூவில் தேனெடுப்போம். ஏ ஏறு பூட்ட பார்த்திடுவோம். ஐலசா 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 ஐலசா. அடுத்த எழுத்து ஓ. ஒன்று இரண்டு கத்துக்குவோம். ஓ ஓடி ஆடி பாடிடுவோம். ஔ ஔவை மொழியை அறிந்திடுவோம். அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஸோ இந்த பாடலினுடைய வாக்கியங்களில் முதல் எழுத்து எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களை வச்சு எழுதியிருக்காங்க. இந்த பாடலை நீங்கள் வந்து ராகத்தில் ஒன்று பாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாடி பழகுனீங்கன்னு வைங்க, அந்த உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். இப்போது ஒரு ராகத்தில் பாடி பார்க்கலாமா? அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு.
ஐலசா ஐலசா ஐலசா. உ
உற்சாகமாய் கூடிடுவோம்,
ஊ
ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எருக்கம்பூவில் தேனெடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம்.
ஏ ஏ ஐலசா ஐலசா ஐலசா. ஓ
ஒன்று இரண்டு கத்துக்குவோம்,
ஓ
ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம்.
ஔ ஐலசா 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 ஐலசா.
இந்த மாதிரி நீங்கள் வந்து பாடி பழகுனீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த படம் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சில உருவங்களில் வந்துட்டு உயிரெழுத்துக்கள் வரைஞ்சிருக்காங்க. நீங்கள் அந்த உயிரெழுத்துக்களை கண்டுபிடிச்சு வண்ணமிடணும். பாருங்க, இது என்னது? ஆ. பார்த்தீங்களா? ஆ. அதே மாதிரி இது பாருங்க, ஆ. அந்த மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து இ, இது ஈ. நீங்கள் வந்துட்டு உயிரெழுத்துக்களை கண்டுபிடிச்சு வண்ணமிடணும். புரியுதுங்களா? அடுத்த படம் மெய்யெழுத்துக்களை ஞாபகப்படுத்திக்கிறோம். பாருங்க, இதில் வந்துட்டு இக், இங்கு இல்லையா, இச்சு. இப்போ இந்த மெய்யெழுத்தில் இருக்கக்கூடிய அந்த படங்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, இச்சு வந்து தலைகீழாக நிற்கிறாரு, இன்னு வந்துட்டு கோப்பை வாங்குறாரு, இள்ளு, இந்த இவ்வு இள்ளு இல்லு மூணு பேரும் ஓடுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறணும். அதே சமயத்தில் இந்த மெய்யெழுத்துக்களையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிறணும். புரியுதுங்களா? அடுத்தது நில் கவனி செய் அப்படின்னு ஒரு படக்கதை போட்டிருக்காங்க. ஒரு யானையும் முயலும் நண்பர்கள், அவங்க வந்துட்டு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்செடி வந்து காஞ்சு போயிருக்கு. அப்போ அந்த பூச்செடிக்கு எப்படியாவது தண்ணி ஊற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ முயல் வந்து ஒரு கோப்பை எடுக்குது. எடுத்துட்டு யானைகிட்ட கொண்டு போகுது. யானை வந்து அந்த கோப்பையில் தண்ணி நிரப்புது. அதுக்கப்புறம் அந்த கோப்பையை வந்து ஒரு கயிற்றில் கட்டி அந்த செடிக்கு நேராக உள்ள அந்த மரக்கிளையில் கட்டி தொங்க விட்டுட்டு அந்த பானையில் ஒரு ஓட்டை போடுது யானை. அப்போ ஓட்டை போட்டால் என்ன ஆகும்? அந்த ஓட்டை வழி தண்ணீர் வந்துட்டு சொட்டு சொட்டாக அந்த செடிக்கு விழுகுது. ஒரு 2-3 நாள் கழித்து வந்து பார்க்குறாங்க, அந்த இறந்து போன நிலையில் இருந்த அந்த செடி வந்து இவங்க தண்ணி விட்டதுனால பொழைச்சிக்கிறது, பொழைச்சிக்கிட்டு பூ பூக்க ஆரம்பிச்சிருது. புரியுதுங்களா? அப்போது இவங்க இந்த இரண்டு நண்பர்கள் எடுத்த முடிவுனால ஒரு பூச்செடி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. புரியுதுங்களா? இந்த பானையிலிருந்து இந்த சொட்டு சொட்டா தண்ணீர் விழுதுங்களா, இது வந்து இப்போ நம்ம விவசாயத்தில் பயன்படுத்திக்கிருக்க ஒரு டெக்னிக். அது சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்னன்னா தண்ணீர் வந்து வீணாகாது. அப்புறம் செடிகளுக்கு தண்ணீர் வந்துட்டு தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் இந்த படக்கதையினுடைய நோக்கம். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த வீடியோவில் வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி படிக்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. அதாவது உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். நீங்கள் மட்டும் இல்லை, அந்த வீடியோ வந்து 1ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா 5ஆம் வகுப்பு குழந்தைகள் வர அந்த வீடியோவை நம்ம பார்க்க வைக்கணும். அப்போ தான் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள், அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது, உயிர்மெய் எழுத்துக்கள் உள்ள சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாகும். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.